மாறாம சொல்றவங்க, நம்பிக்கையா இருக்கிறவங்க, யதார்த்த சொல்றவங்க, நிதர்சனத்தை சொல்றவங்க அப்படின்னு யாருன்னு பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் தான். ஆளுமை கொண்ட இளைஞர்கள், பெண்கள், நடுத்தர வர்க்கத்தினர், கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் கூட இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு இரண்டாம் கட்ட அரசியல் தலைவராக ஏன் வர முடியல? அப்ப இந்த அரசியல் வெற்றிடம் பகனமா இருக்கு. நான் 40 வருஷம் அரசியல்ல எந்த தலைவரும் சொல்லாத ஒரு பிரகடனம் 1977க்கு பிறகு 2024 பிப்ரவரி இந்த தேதியில கேட்கிற இந்த பிரகடனம் இப்பதான் நான் கேட்கிறேன். இந்த 30% வாக்காளர் இருக்காங்க, ஓட்டே போட வர மாட்டாங்க பாருங்க, எந்த கட்சியுமே சேராதவங்க, ஓட்டுக்கே வர மாட்டாங்க பாருங்க. அவங்க 30% இல்லை, மெஜாரிட்டி 2026 ஓட்டு போட வருவாங்க. அப்பத்தான் இருக்கு தமிழக அரசியல்ல அதிரடி அதிரடி அதிர்வு வைப்ரேஷன், அரசியல் பொலிட்டிக்கல் வைப்ரேஷன்.
ஒரு பெரிய அதிரடி மாற்றங்கள், வைப்ரேஷன்.
அது வந்து ஒரு நடுநடுங்க போகும் தமிழ்நாட்டில்.
MGR Plus நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு அதிரடி நிகழ்வுகள் விறுவிறுப்பாக வேகம் எடுக்க தொடங்கியிருக்கின்றன. 2026 தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக அமையும், எப்படியெல்லாம் எதிரொலிக்கும், தேர்தல் களத்தில் எந்தெந்த விஷயங்கள் தாக்கமாக முன்னிலைப்படுத்தப்படும், அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகள் எதை நோக்கி அமையும், எப்படியெல்லாம் வாக்காளர்களுடைய மனநிலை, மக்களின் மனநிலை என்ன என்பது பற்றி நம்முடைய விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் தவெகவில் அண்மையில் இணைந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான செய்தி இன்றைக்கு வரைக்கும், அதாவது செய்தியை ஓப்பன் பண்ணாலே பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் எல்லாருடைய விஷயமும் வந்து பார்க்கப்படுறது தவெகவில் இணைந்த உடன் அளித்த ஒரு பேட்டி தான். எம்ஜிஆருக்கு பிறகு விஜய் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. 2026 தேர்தல் காலம் யாருக்கு எப்படியெல்லாம் வந்து சாதகமாக மாறும், கள நிலவரம் என்ன சார்?
நல்ல கேள்வி. அதாவது நான் பல்வேறு பேட்டிகளில் சொன்ன மாதிரி தான் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் ஒரு எல்லோரும் ஆச்சரியப்படும்படியான ஒரு தேர்தலாக இருக்கும். நான் என் களப்பணியில் வாக்காளர்களை கிராஸ் செக்ஷன், ஆங்கிலத்தில் சொன்னால் cross section of the people, அதாவது எல்லா மக்களையும் எல்லா தரப்பு மக்களையும் நான் அவங்ககிட்ட ஒரு டாக்டர்ன்ற முறையில் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி கேட்கும்போது அவங்க சொல்கிறது ஒரு புதிய மாற்றம். அந்த மாற்றத்தை மாறாமல் சொல்கிறவங்க, நம்பிக்கையாக இருக்கிறவங்க, யதார்த்த சொல்கிறவங்க, நிதர்சனத்தை சொல்கிறவங்க அப்படின்னு யாருன்னு பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் தான் இன்னைக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்காரு. ஆங்கிலத்தில் சொல்கிறாருந்தா அன்னைக்கு 1977 ஒரு iconic rural mass the MGR, அதாவது பொதுமக்களின் ஒரு மாபெரும் மக்கள் தலைவனாக அன்னைக்கு எம்ஜிஆர் பார்க்கப்பட்டார். 2026 தேர்தலில் அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக the iconic mass of Tamil Nadu 2026, தமிழில் சொல்றாங்க மக்கள் தலைவராக, மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ற ஒரு தலைவராக, ஒரு யதார்த்தவாதியாக, உள்ளதை உள்ளபடி செய்ய முடியும், இதுதான் செய்ய முடியும் அப்படின்னு பிரகடனப்படுத்தியிருக்காரு, டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட தலைவர் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சொல்றாரு. ஆற்றல் இருக்கு, அறிவு இருக்கு, ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் இருக்கு, தீர்க்கமான முடிவோடு இருக்காங்க, நல்லதை நினைக்கணும்னு நினைக்கிறாங்க, நல்லதை செய்யணும்னு நினைக்கிறாங்க, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு. ஆளுமை கொண்ட இளைஞர்கள், பெண்கள், நடுத்தர வர்க்கத்தினர், கிராமத்தில் உள்ள இளைஞர்களோடு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு இரண்டாம் கட்ட அரசியல் தலைவராக ஏன் வர முடியல? அப்ப இந்த அரசியல் வெற்றிடம் அகலமா இருக்கு, இதை சுருக்கணும். இந்த வெற்றிடத்தை இவங்களெல்லாம் எந்த தகுதியும் இல்லாம குறுக்கு வழியில வந்து அதை ஒரு குறுநில மன்னர்களாக வியாபித்து கொண்டு யாருக்கும் பங்கு கொடுக்காம நாமமே தேர்தல் தேர்தல் நாமளே வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த மக்கள், இந்த அறிவார்ந்த இளைஞர்கள், பெண்கள், நடுத்தர மக்கள், படிப்பாளர்கள், பொதுமக்கள், வெகுஜன மக்கள் இப்ப புரியுறாங்க. அவங்களுக்கு தெரியாமல் இல்லை. ஆனா இதை யார் கொண்டு வர்றது அப்படிங்கும் போதுதான் எனக்கே ஒரு ஆச்சரியம். விக்கிரவாண்டி நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டில், அதாவது இந்த ஆங்கிலத்தில் சொன்னா பேன் பண்ற மாதிரி நச்சு அடிச்ச மாதிரி உடைச்சார், சொன்னார். அது மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஆழமா போய் அது வந்து அந்த இது எல்லாருடைய மனதிலும் போய் சேரும். ஓஹோ, பெரிய பெரிய ஜாலத்தான பெரிய வார்த்தை ஜாலத்தை அவர் அரசியல் சொல்றார், யதார்த்தத்தை சொல்றார். ஸோ யதார்த்தவாதி ஒரு மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இப்ப என்ன தேவை அப்படிங்கிறார். அதை பார்த்தோன்னு நானே அன்னைக்கே பேட்டியில் சொன்னேன், டிபேட்டில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சொல்லும்போது, இந்த பிரகடனம் நான் 40 வருஷம் அரசியலில் எந்த தலைவரும் சொல்லாத ஒரு பிரகடனம். 1977க்கு பிறகு 2024 பிப்ரவரி இந்த தேதியில கேட்கிற இந்த பிரகடனம் இப்பதான் நான் கேட்கிறேன்.
நீங்கள் சொன்னதான் பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த 6 மாதத்துக்கு முன்பு மூத்த அரசு தலைவர் பண்ருட்டியார் சொன்னார், எம்ஜிஆருக்கு பிறகு விஜய் தான் அப்படின்னு சொன்னார். நானே ஆச்சரியமாக கேட்டேன், எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. பல்வேறு காரணங்களை வந்து அதில் அடிக்கடி சொன்னார்.
40 வருஷம் இந்த அரசியல் இருக்கு, அந்த ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு சைக்கலாஜிக்கல் அப்ரோச், ஒரு பேஷண்ட் வந்தாங்க எப்படி ஒரு பார்க்குறாங்க, அப்போ அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஸ்பெசிஃபிகேஷனாக இருக்குது. இது இப்படி தான் பண்ணணும். இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போடணும்னா இன்னைக்கு இந்த ட்ரெஸ் தான் போடணும், அந்த ட்ரெஸ் இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷன் போகக்கூடாது அப்படின்னு என் ஸ்டூடெண்ட் வாத்தியார் சொல்லி கொடுப்பாரு. இன்னைக்கு இப்படி தான் போகணும்.
எனக்கு ஒரு விஷயம் சார், இப்போ சொல்கிறீங்களே, இது வந்து விஜயுடைய வருகை ஒரு மருத்துவராக உளவியல் ரீதியாக தமிழக மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி,
நல்ல கேள்வி. அதாவது உளவியல் ரீதியாகவே மருத்துவத்தில் சொல்லுவாங்க ரிசப்டார்னு சொல்லுவாங்க, காம்படிட்டிவ் ரிசப்டார்னு சொல்லுவாங்க, அடாப்டிவ் ரிசப்டார்னு சொல்லுவாங்க.
அது ஒரு சாமானிய மக்கள் புரியுற மாதிரி சொல்லுங்க.
சொல்லிட்டா காம்படிட்டிவ் ரிசப்டார்னா முந்தி அடிச்சு கொண்டு போய் ஓடுறது, ஓடி போய் ஒடிக்கிறது. அடாப்டிவ் ரிசப்டார்னா எது யாருக்கு பொருந்துமோ அந்த இடத்துல அது போய் பொருந்தும், மற்ற இடத்துல நமக்கு இது பொருந்தாது அப்படிங்கிறது. இந்த அடாப்டிவ் ரிசப்டார் தான் பொதுமக்கள். எப்படின்னா இது நமக்கான அரசியல் களம். இந்த அரசியல் களத்துக்கு தலைமை தாங்கிறது சரியான ஒரு தலைவர் தளபதி அவர்கள் தான். என்னுடைய பார்வையில் தமிழகத்தின் பிடல் கேஸ்ட்ரோ, தமிழகத்தின் வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய்.
ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிக்காக வந்து 2026 ஆண்டு காத்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
பிடல் கேஸ்ட்ரோ சேக்குவார், அவருக்கு உறுதுணையாக இருந்த சேக்குவாராக இங்க தமிழகத்துல தமிழக வெற்றி கழகத்தில் பல சேக்குவார்கள் இருக்கிறார்.
அவர் தலைமையில் வந்து மிக
அவருக்கு உதவியாக சேக்குவார் இருக்கிறார்.
லட்சக்கணக்கான சேகுவார்கள்
இவர்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய தலைமையில் தமிழகத்தை ஒரு கியூபாவாக, அதாவது மருத்துவத்திலையும் பொது மருத்துவத்திலையும் அடிப்படை வசதிகளிலும் கல்வியிலும் ஒரு முழு தீர்வு கிடைக்கும்
அமெரிக்காவுக்கே சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த நாடாக மாற்றியதில் வந்து அவருடைய பங்கு முக்கியமானது.
அப்படிங்கும்போது நம்ம ஒரு அரசியல் சோசியலிஸ்ட், அரசியல் டாக்டர் பாருன்னு சொன்னா, he is going to be a social reformist. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து தமிழ்நாட்டின் ஒரு சீர்திருத்த அரசியல் தலைவராக, அரசியல் தலைவர்னு சொல்றத விட ஒரு சீர்திருத்த அரசியல் தலைவராக, ஒரு சமுதாய சீர்திருத்தவாதியாக, அதனாலதான் அவர் லான்ச் பண்ணும்போது ஒவ்வொரு தலைவர்களையும் அவர் முன்னிலைப்படுத்தினார்.
அந்த கொள்கை வழிகாட்டி தலைவர்களாக
அந்த கொள்கை வழிகாட்டு தலைவர்களை அவர் பிரகடனப்படுத்தினார், டிக்ளேர் பண்ணார். இவங்களை வச்சுதான் இந்த அரசியல் அப்படின்னு சொன்னார்.
அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலை அம்மாவை வந்து அவர் இந்த கொள்கை வழிகாட்டு தலைவராக வந்து அவர் ரொம்ப வந்து பேசினார், எல்லாரும் பேசினார்.
அது எல்லாரையும் சொல்றாரு.
அவர் பேசுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அஞ்சலை அம்மாவை வந்து தன்னுடைய கைபேசியில் வந்து இன்னைக்கு வந்து ரோல் மாடலாக வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து அஞ்சலை அம்மாவை வந்து படிக்கிறாங்க. அஞ்சலை அம்மாவோட பேரை வந்து நிறைய பெண்கள் வந்து அவர் போல படிக்கிறாங்க.
வேலுநாச்சியாரையும் படிக்கிறாங்க. யார் இவங்க அப்படின்னு.
வேலுநாச்சியார் வந்து ஏற்கனவே வந்து பார்த்து ரொம்ப புகழ் பெற்றவர். அஞ்சலை அம்மாவை வந்து இவர் பேசுனதுக்கு அப்புறம், விஜய் பேசுனதுக்கு அப்புறமா நிறைய தமிழக பெண்கள் வந்து ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கான வந்து ஒரு சமீபத்தோட வந்து ஒரு புள்ளி விவரம் கூட வந்திருக்கு. இவர் பேசுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணிட்டு நிறைய பேர் கொள்கை வழிகாட்டி தலைவர்களாக நிறைய பேர் தமிழக பாடுபட்ட நிறைய பேரை பார்த்தீங்கன்னா வந்து கொங்கு பண்டத்தில் தீன சின்னமலை கவுண்டர், தீன சுந்தரலிங்கனார், அதுபோல் வந்து இரட்டைமலை சீனிவாசன், இன்னும் தேவேந்திர குல வேளாளர்கள் தலைவராக போற்றப்படுகின்ற ஒரு முக்கியமான தலைவர். அவரு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருடைய தலைவர்களும் வந்து கொள்கை வழிகாட்டி தலைவர்களாக வந்து பண்ணுறாரு, பயன்பட்டிருக்காரு.
இமானுவேல் சேகர். அப்போ இப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம்னா, எல்லா தலைவர்களையும் தமக்கு நம்ம வந்து வழிகாட்டியார். ஏன்னா அவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆற்றிய பணிகள் அளப்பரிய பணிகள்.
ஆமாம்,
அதையெல்லாம் நினைவு கூர்ந்து அதை மதித்து அவர்களை போல அவர்கள் என்ன இப்ப இருந்தா என்ன கனவு கண்டார்களோ அந்த கனவுகளை நிறைவேற்றுகின்ற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா, ஒரு அறிவார்ந்த அரசியலை, ஆளுமை கொண்ட அரசியலை,
அதை முன்னெடுக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கார்.
நேர்மையான ஒரு அரசியலை. இல்லை எல்லாரும் தான் நேர்மையா சொல்றாங்க, நேர்மையா சொல்றாங்கன்னா நீங்க சொல்றதை வந்து ஏமாத்தாம இருந்தாலும் ஒரு நேர்மை தான்.
ஆமாம்,
நீங்க சொல்றதை சொல்லிட்டு வரணும், இதை செய்ய போறோம்னு சொல்லிட்டு வாங்க. அதை சொல்லிட்டு மக்களை ஏமாத்திட்டு வேற எதை செய்யக்கூடாது. இதுதான் இந்தியாவில் முடியும். அதுக்கு ஒரு டிட்டர்மினேஷன் வேணும். ஒரு தீர்மானமும் திடகாத்திரமான ஒரு எண்ணத்தை ஒரு முடிவெடுக்கணும். அந்த முடிவை எடுத்துட்டு முன்வைக்கணும் காலை. இவர் ஒரு முடிவை எடுத்துட்டு தான் முன்ன கால் வைக்கிறார் அப்படின்னா மெடிக்கலாவோ பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இலக்கு, what is your mission, what is your vision, உன்னுடைய இலக்கு என்ன, உன்னுடைய முன்னெடுப்பு என்ன. ஸோ ஒரு இலக்கையும் முன்னடிச்சிட்டாரு மக்கள்கிட்ட சொல்லி, இதான் எங்களுடைய இலக்கு.
எங்களுடைய முன்னெடுப்பு இதுதான். இது ஏழைகளும் பாமரர்களும் எல்லாரும் புரியுற மாதிரி அந்த பாணியில் சொல்றாரு. அது போய் ரீச் ஆகும். இன்னைக்கு இருக்க சமூக ஊடக தாக்கத்தை அது வெகு விரைவாக லைட் பாயிற மாதிரி பயந்து விட போகுது. அப்போ இந்த 30% வாக்காளர் இருக்காங்கல்ல, ஓட்டே போட வர மாட்டாங்க பாருங்க, எந்த கட்சியுமே சேராதவங்க, ஓட்டுக்கே வர மாட்டாங்க பாருங்க. அவங்க 30% இல்லை, மெஜாரிட்டி 2026 ஓட்டு போட வருவாங்க.
விஜயோடைய வருகை, அவர் மீது கொண்ட ஈர்ப்பு,
இந்த வருகையை கொண்டு வருவதற்கு இவங்களை சீக்கிரம் அந்த ஓட்டு போட கொண்டு வர்றதுக்கு அவருடைய தலைவர் அவர்கள் தேர்தல் பரப்புரைக்கு வந்துட்டாங்க தொகுதி வாரியாக. அது இன்னும் ஸ்பீட் ஆகிடும். அப்பத்தான் இருக்கு தமிழக அரசியல்ல அதிரடி அதிரடி அதிர்வுகள், வைப்ரேஷன், அரசியல் பொலிட்டிக்கல் வைப்ரேஷன்.
ஒரு பெரிய அதிரடி மாற்றங்கள், வைப்ரேஷன்.
அது வந்து ஒரு நடுநடுங்க போகும் தமிழ்நாட்டில்.
அது அதிர்வுகளாக இருந்து பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துமா? அதிர்வுகளாக வந்து பல்வேறு மாற்றங்கள் உடனுக்குடன் ஏற்படுத்துமாங்கிற அந்த
அது அந்த அந்த அதிர்வலைகள் ஒவ்வொரு மாற்றங்களையும் சிஸ்டமேட்டிக்கா முறைப்படி மாற்றிக்கிட்டே போகும். முறைப்படி மொத்தமா ஒரு சீட்டு கட்டுமா சாயம் நிற்காது, சாயம் அப்படி இல்லை, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருக்கும். திட்டமிடல் பர்ஃபெக்டா வேலை செய்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி நான் பார்த்தேன், அந்த உதவி பார்த்ததுல ஒரு அரசியல் கட்சி அளப்பறை இல்லாத எல்லாரும் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், அனைவரும் சமம்.
ஒரு அமைதி புரட்சிக்கான அடித்தளமா இருக்குதா?
அதுதான் ஒரு அமைதி புரட்சி.
ஒரு அமைதி புரட்சி, அதுக்கான
அதுதான் வரப்போகுது. எப்படின்னா ஒரு மௌன புரட்சி. 2026 தேர்தலில் அந்த ரிசல்ட் வந்து, தேர்தல் ரிசல்ட் வந்து ஒரு மௌன புரட்சியின் வெளிப்பாடாக இருக்கும்.
ஒரு மௌன புரட்சியாக அதற்கான சான்றுகள் வந்து
அந்த மௌன புரட்சியை செய்ய போகிறவர்கள் வாக்காளர்கள். அந்த மௌன புரட்சியை பெரிதும் முன்னெடுத்து செல்லக்கூடியவர்கள் முதல் முறை வாக்காளர்கள். முதல் முறை வாக்காளர்கள் அந்த வழிக்கு முன்னெடுத்து செல்வார்கள். அப்படி அவங்க முன்னெடுத்து செல்கின்ற அழகையும் அந்த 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 நேர்த்தியையும் அந்த முதல் முறை வாக்காளர்கள் அவர்கள் முன்னெடுத்து செல்கின்ற, நீங்க ஒரு விஷுவலா பாருங்க, அவங்க முன்னெடுத்து அவங்க ரோட்டில் அவங்க எடுத்து போகும்போது மக்களுக்கு சொல்கின்ற விவரங்கள், மக்களுக்கு சொல்கின்ற அவருடைய உளவியல் நடைமுறைகள், இதெல்லாம் வந்து ஒரு மௌன புரட்சியாக மாறும். இதை பார்த்து இதை ரோட்டு சைடு ரெண்டு பேரும் வேடிக்கை பார்க்கிற மக்கள் ஒன்று ஒன்னா ஒன்று ஒன்னா ஒன்று ஒன்னா அவங்களோடு சேருவார்கள். அப்போ அது ஒரு பெரும் திரளாக, ஒரு பிரளயமாக மாறும். என்னைக்கு மாறும்? போலிங் அன்னைக்கு
வாக்குப்பதிவு இன்னைக்கு பெரிய ஒரு புரட்சி வெடிக்கும்.
பிரளயமாக மாறும். அந்த பிரளயம் இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா பத்திரிகையாளர்கள்லாம், அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்றாங்களே, அன்னைக்கு அவர்களுக்கு வியப்பாக இருக்கும், வினோதமாக இருக்கும். இதுதான் நாளைய அரசியல் அல்லது இன்றைய அரசியல், நாளைய அரசியலின் இன்றைய அரசியல் துவக்கம் என்பதை காட்டும்.
அதற்கான அந்த அறிகுறிலாம் வந்து நீங்கள் சந்தித்த அந்த தருணத்தை உணர்ந்துட்டீங்க.
அதாவது நான் என்ன நினைச்சு போனேன், நான் என்ன நினைச்சனோ அது அங்கே அப்படியே இருக்கு. ஒரு புதுசாக ஒரு கட்சியில போய் சேரும்போது என்ன சொல்லுவாங்க, நீங்க வாங்க நம்ம கட்சிக்கு வந்து உங்களுடைய உழைப்பு நல்லா உழைக்கணும், கட்சியை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க.
விஜய் என்ன சொன்னார்?
அவர் என்ன சொன்னாரு, நாம் எல்லாம் சேர்ந்து,
அது ஒரு பெரிய ஒரு வார்த்தை. அதை வந்து தமிழக அரசியல் களத்தில் ஒவ்வொரு தலைவரும் வந்து
நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து, இதுதான் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்.
திரை வெற்றியில வந்து என்னுடைய பங்கு இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத உணர்ந்தவர். அதுமாதிரி பொது வாழ்க்கையில என்னுடைய பங்கு இருந்தாலும் வெற்றி பெற முடியுங்கிறத சொல்றாரு. சரி, எல்லாமே சேர்ந்து உழைப்போம் அப்படிங்கிறார்.
நீங்க உழைங்க, நீங்க உழைச்சி இந்த கட்சிக்கு நல்ல பேர் எடுத்து கொண்டு வந்து காட்டுங்க அப்படின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைப்போம்.
அந்த கூட்டு முயற்சி மனித வளத்துடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து சொல்லியிருக்காரு அந்த வார்த்தையை.
ஒரு தலைவன் இதில் தான் எம்ஜிஆர் ஜெயிச்சார். மக்களின் மனதை, மக்களின் உணர்வுகளை மதித்தார்.
அதற்கு பிறகு விஜய் இருக்கிறாரு சொல்ல வரீங்க.
ஒரு தலைவர் அவர் மக்கள் தலைவர் ஆகும்போது ரெண்டு விஷயத்துல அடித்தட்டு மக்களின் அல்லது வாக்காளர்களின் வலியை எந்த ஒரு தலைவர் உணர்கிறாரோ, தன் வழியாக அவங்க உணர்ற வழி நம்ம வழி அப்படின்னு உணர்கிறாரோ, அந்த நிமிடத்திலிருந்து அவர் மக்கள் தலைவர். அரசியல் தலைவர் ரெண்டாவது. ஆனா மக்களை ஏற்றக்கூடிய தலைவர் ஆகிற மக்கள் தலைவர் ஆகிறது மக்களின் வழியை தன் வழி என்று உணர்கின்ற ஒரு தலைவர் மக்கள் தலைவராக ஆகிறார். இதை எம்ஜிஆர் நிரூபித்து காட்டினார். இந்த 26 தளபதி அவர்கள் நிரூபித்து காட்டப்படுகிறார். அதை மக்கள் காண்கிறார்கள்.
இப்போ ஒவ்வொரு கட்சியிலையும் சார் பாதிக்கப்பட்டு புறந்தள்ளி ஒவ்வொரு, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோஷ்டி முதலால அப்படி இருக்கிறாங்கல்ல, அனுபவம் வாய்ந்தவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள்லாம் விஜய் வருகைக்கு பிறகு ஒரு புதிய நம்பிக்கையோட வந்து இருக்கிறாங்களா? ஒவ்வொரு கட்சியிலும் புறக்கணிக்கப்பட்டவர்கள் எல்லாரும்
அதாவது அது இங்க போக போக தெரியும்.
இல்லை அந்த
போக அதான் நான் மொத்தமாக சொல்லிட்டேன். அதாவது புது வாக்காளர்கள் முன்னெடுத்து செல்ல இந்த நேர்த்தியை பார்த்து ரோட்டின் இரு பக்கங்களும் வேடிக்கை பார்க்கின்ற பொதும வெகுஜன மக்கள் அவர்கள் பார் சின்ன பசங்க அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்து மெய் மறந்து அவர்கள் அதில் ஈர்க்கப்பட்டு ஒன்று ஒன்றாக ஒன்றொன்றாக அவர்கள் பின்னால் போகின்ற காட்சியைத்தான் நான் ஒரு ப்ராஃபஸியா முன்கூட்டியே பார்க்குற மாதிரி ஒரு இன்ட்யூஷனாக பார்க்குறேன். அது மாதிரி கிளம்பி வருவார்கள், இணைவார்கள். சின்ன சின்ன நதிகளெல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு பெரிய நதியாக இது உண்மைக்கும் மக்களுக்கும் வாழ்வுக்கும் ஒரு திருப்புமுனையாக அந்த நதி ஓடும், ஓடிக்கொண்டிருக்கும், ஓடத் தொடங்கிவிட்டது என்பதுதான் நான் பார்க்கிறேன்.
ஒருவனுக்கும்
அதனால நம்மளுடைய பங்குல அதுல நம்மளும் கொஞ்சம் இணைஞ்சிக்கலாம்.
விஜய் பாடிய அந்த நதிகள் பற்றி அந்த பாடலை வந்து இந்த நிறைவு பகுதியை முடித்துவிட்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நிகழ்ச்சி பங்கேற்ற உங்களுக்கு இதே நன்றி.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.